வணக்கம். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள புதிய தமிழகம் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். தமிழகத்தில் 30 ஆண்டுகளாக பன்னாட்டு நிறுவனங்கள் தொழிற்சாலைகளை துவங்கியுள்ளனர். அதில் சென்னையை சுற்றியுள்ள மாவட்டங்களே பயன்பெறுகின்றது. தற்போது தூத்துக்குடியில் துவங்கப்பட்டுள்ள கார் கம்பெனிகள் 300க்கும் மேற்பட்டோர் வேலையில் அமர்ந்துள்ளனர். ஆனால் உள்ளூர்வாசிகள் மிக குறைவு. அதேபோன்று கட்டுமான நிறுவனங்களிலும் ஆந்திரா, மகாராஷ்டிரா போன்ற வெளிமாநிலங்களில் இருந்து வேலையில் அமர்த்தப்படுகிறார்கள். 100- 80% வாய்ப்புகளை குறிப்பாக உயர் பதவிகளை உள்ளூர் மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்ற சட்டம் இயற்ற வேண்டும். இவைகளை எல்லாவற்றையும் எடுத்து கூறும் வகையில் அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி தூத்துக்குடியில் மிக பிரமாண்டமான ஆர்ப்பாட்டத்தை நடத்த உள்ளோம் என்று கூறினார். மேலும் பேசிய அவர், குடிப்பழக்கத்தினால் ஆண்கள் அதிக அளவு பாதிக்கப்பட்டு வருமானம் இல்லாமல் குறிப்பாக விவசாயிகள் கட்டுமான தொழில் செய்பவர்கள் இதனால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர்.
தமிழகத்தில் தொடர்ந்து ஏறக்குறைய 30 வருடங்களாக பன்னாட்டு கம்பெனிகள் தொழிற்சாலைகளை தொடங்குகின்றன. அந்த தொழிற்சாலைகள் பெரும்பாலும் சென்னையை சுற்றி திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் மட்டுமே அமைகின்றன. அடிக்கடி வறட்சிக்கு இலக்காகும் தென் தமிழகமான தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், விருதுநகர், தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் எண்ணற்ற இளைஞர்கள் வேலைவாய்ப்பின்றி தத்தளிக்கிறார்கள். எனவே இந்த கம்பெனிகளை அனுமதி அளிக்கின்ற பொழுதே தென் தமிழகத்திலும் துவக்கப்பட வேண்டும் என்று புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக கடந்த 30 ஆண்டு காலமாக நாங்கள் தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறோம். இந்த நிலையில் சில கம்பெனிகள் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு, அதேபோல திருநெல்வேலியில் கங்கை கொண்டான் பகுதிக்கு அந்த கம்பெனிகள் வருகின்றன. அதாவது அந்த கம்பெனிகள் வர வேண்டும் என்று சொன்னது குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம் என்றால் அந்த பகுதிக்குரிய உள்ளூர் வாழக்கூடிய படித்த தகுதி வாய்ந்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான். ஆனால் அண்மையில் துவக்கப்பட்டிருக்கூடிய கார் தொழில் வின்பாஸ்ட் என்ற கார் தொழிற்சாலையில் 300க்கு மேற்பட்டவர்கள் வேலைவாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களில் உள்ளூர் வாசிகள் மிக குறைவு. அதே போல பெரிய பல கம்பெனிகள் அங்கே துவக்கப்படுகின்றன. கட்டுமான பணிக்கு அந்த உள்ளூர் மக்களை பயன்படுத்துகிறார்கள். துவங்கிய பிறகு துப்புரவு பணி போன்ற அடிப்படை பணிகளுக்கு பயன்படுத்துகிறார்கள் தவிர நிர்வாக பணி, அதே போல உயர்ந்த பணிகளில் ஆந்திராவை சார்ந்தவர்கள், கேரளாவை சார்ந்தவர்கள், கர்நாடகத்தை சார்ந்தவர்கள், வடமாநிலத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டுமே முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது. உள்ளூர் தமிழர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். எனவே தென் தமிழகத்தில் மட்டுமல்ல, எந்த பகுதியில தொழிற்சாலைகள் துவங்கினாலும் குறிப்பாக தற்போது இருக்கக்கூடிய பிரச்சனை தென் தமிழகத்தில் தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி போன்ற பகுதிகளில் துவக்கப்படக்கூடிய தொழிற்சாலைகளில் 100க்கு 80% வாய்ப்புகளை குறிப்பாக உயர் பதவிகளில், டெக்னிக்கல் திறன்மிக்க பணிகளில் உள்ளூர் வாசிகளுக்கு, உள்ளூர் மக்களுக்கு முன்னுரிமையை அளிப்பதற்குண்டான சட்டத்தோடு இந்த தொழிற்சாலைகள் இயங்கப்பட வேண்டும். ஏற்கனவே தொடங்கப்பட்டிருக்கிற தொழிற்சாலைகளுக்கும் இந்த சட்டம் பொருந்தக்கூடிய வகையிலே சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக செப்டம்பர் மாதத்திலே வாகன பேரணியும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவித்திருந்தோம். தவிர்க்க இயலாத காரணத்தினாலே அன்று வேறொரு நிகழ்ச்சி அங்கே முக்கியமாக இருந்த காரணத்தினாலே நாங்கள் அதை ஒத்திவைத்து அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி அன்று தூத்துக்குடியில மிக பிரம்மாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டத்தை, அதாவது உள்ளூர் பன்னாட்டு கம்பெனிகள் தொடங்கப்படுகின்ற பொழுது உள்ளூர் மக்களுக்கு முன்னுரிமை அளித்திட வேண்டும், அதற்குரிய சட்டத்தை தமிழ்நாடு இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி பிரம்மாண்டமான வகையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. அதற்குண்டான அனுமதி ஏற்கனவே நாங்கள் காவல்துறையிடம் கொடுத்திருக்கிறோம். அதைத் தொடர்ந்து விருதுநகர் மாவட்டத்தில் பல பகுதிகளில், குறிப்பாக சிறுவுத்தூர், வத்திராயிருப்பு பகுதிகளில் மருத்துவமனைகள் இல்லாமல் இருக்கின்ற காரணத்தாலும் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளும் பழைய மருத்துவமனைகள் ஏறக்குறைய 2 லட்சத்து 3 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வாழக்கூடிய பகுதியிலே போதிய மருத்துவ வசதிகள் இல்லாத காரணத்தினாலே அந்த மக்களுக்கு அதாவது உரிய மருத்துவ வசதிகளை தந்திட வேண்டும், அதற்குண்டான நிதி ஒதுக்கிட வேண்டும் என்று வலியுறுத்தி அதற்கு பிறகு அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அன்று அங்கும் ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது.
இப்போது இருக்கக்கூடிய அரசு தேர்தல் வாக்குறுதியில் மதுவிலக்கு தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருந்தனர். இதுவரை அதை நிறைவேற்றப்படவில்லை என்றும் கூறினார். கரூரில் தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் பரப்புரை செய்யும் பொழுது 41 பேர் மரணம் இந்தியாவையே உலுக்கியுள்ளது. இவற்றை சாதாரணமாக எடுத்துக் கொள்ள முடியாது. ஏற்கனவே காவல்துறை விஜயின் மாநாடுகளை பார்த்திருக்கிறது. இவருக்கு கட்சியை சார்ந்தவர்கள் அல்லாமல் மற்ற பிரிவினரும் இவருக்கு கூட்டத்திற்கு ரசிகர்களாக வர வாய்ப்பு உள்ளது.
இதையெல்லாம் பார்க்கும் பொழுது அவருக்கு கொடுக்கப்பட வேண்டிய இடம் சரியான தேர்வு இல்லை. காவல்துறை அவருக்கு அறிவுறுத்தி இருக்க வேண்டும். பெரிய வாகனம் குறுகிய பாதையில் குவிந்திருந்த மக்கள் இருந்த இடத்திற்கு அந்த வாகனத்தை நகர்ந்து சென்று கொடுக்கப்பட்ட இடத்தில்தான் நீங்கள் பேச வேண்டும் என்று காவல்துறை சொல்லி வற்புறுத்தி உள்ளே அனுப்பியிருக்கின்றனர். சம்பவம் நடந்த உடனேயே விஜய் அவர்கள் காவல்துறையினர் உடனடியாக வெளியேறுங்கள் என்று கூறினார்களா அல்லது அவற்றை வெளியேற்றினாரா என்றும் அனைத்தும் வெளிப்படையான தன்மையில் வெளியே வர வேண்டும். ஒரு நபர் ஆணையங்கள் எல்லாம் 1995ஆம் ஆண்டு முதல் நடைபெற்று வருகின்றது. ஆளும் கட்சிகளுக்கு சார்ந்த தீர்ப்பு வரும். இதனை நீதிமன்றங்கள் தானாகவே வந்து இப்பொழுது இருக்கக்கூடிய நீதிபதிகள் கையில் எடுத்து விசாரிக்க வேண்டும். அப்பொழுதுதான் உண்மை வெளியே வரும்.
இவ்வளவு பெரிய உயிரிழப்பு நடந்தது இதுதான் முதல் முறை. இப்பொழுது கடந்த ஒரு வார காலம் ஆகிவிட்டது சம்பவம் நடந்தது. இந்த சம்பவத்திற்கான முழு முதல் காரணம் யார்? இந்த சம்பவம் ஏன் நடந்தது? எப்படி நடந்தது? யாரால் நடந்தது? இந்த சம்பவம் தடுத்திருக்கக்கூடிய நிகழ்வா இல்லையா என்பதை பற்றி ஒரு வார காலமாகியும் எந்த விதமான தகவலும் அரசிடமிருந்தும் இல்லை, வேறு எந்த நிறுவனங்கள் மூலமாகவும் தென்படவில்லை. ஆனால் ஒட்டுமொத்தமாக ஏதோ திட்டமிட்டு செய்வதைப் போல இதற்கு முழு பொறுப்பையும் அந்த நிகழ்ச்சியினுடைய பரப்புரையிலே கலந்து கொண்ட அல்லது அவர்தான் அதில் முக்கியமாக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் மட்டுமே பொறுப்பேற்க வேண்டும் என்பதை போன்ற ஒரு கருத்து தொடர்ந்து பரப்பப்பட்டு வருகிறது. ஒரு நிகழ்வு நடந்துவிட்டது. அந்த நிகழ்வு நடந்த பிறகு அதனுடைய உண்மைத்தன்மையை கண்டறிவதற்கு பதிலாக அரசியல் உள்நோக்கத்தோடோ அல்லது அரசியல் காழ்ப்புணர்வோடோ அல்லது ஒருதலை பட்சமாகவோ அந்த கட்சியின் மீதே முழுமையாக குற்றச்சாட்டு சுமத்துவது அல்லது அந்த தலைவரை மட்டுமே பொறுப்பாக்க வேண்டும் என்று சொல்லுவது நியாயமாகுமா? இது வரக்கூடிய காலகட்டங்களிலே எப்படிப்பட்ட மோசமான விளைவுகளை உருவாக்கும்? சில பேர் கடந்த 3 தினங்களாக பார்த்தால் விஜய் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும், அவரையும் கைது செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொல்லுகிறார். இதெல்லாம் உண்மையை கண்டுபிடித்து வரக்கூடிய காலகட்டங்களிலே எந்த சிறிய கூட்டமோ பெரிய கூட்டமோ உண்ணாவிரதமோ ஆர்ப்பாட்டமோ அமைதியாக ஜனநாயக ரீதியாக நடைபெற வேண்டும் என் அதற்குண்டான தீர்வை கண்டுபிடிப்பதற்கு பதிலாக அரசியலே ஒரு புதிதாக ஒருவர் வருகிறார், இதுதான் ஒரு வாய்ப்பு, எனவே அவரை முற்றாக இதை வைத்தே காலி செய்துவிட வேண்டும், அவரை அரசியல் களத்திலிருந்து அகற்றிவிட வேண்டும் என்ற ஒரு தீய நோக்கத்தோடு பலரும் கடந்த 3-4 தினங்களாக அவர்களுடைய குரல் அதிகமாக இருக்கிறது. இதெல்லாம் சமூகத்தில் சரியானதாக இருக்குமா என்பதுதான் என்னுடைய கேள்வி. மொத்தத்தில் இதுக்கு என்ன யார் முழு முதற்காரணம், அதாவது அந்த கட்சி தான் அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ய அனுமதி கேட்கிறது. நாங்கள் இந்த சம்பவம் கேள்விப்பட்டு 27ஆம் தேதி கேள்விப்பட்டு 28ஆம் தேதி காலை 11 மணிக்கே நான் அந்த களத்துக்கு சென்று விட்டேன். அந்த இடத்தை தான் முதல்ல போய் பார்த்தோம். அதுக்கு பிறகு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடியவர்களை பார்த்தோம். நடிகர் விஜய் அரசியல் கட்சியினுடைய தலைவராக தன்னை இப்பொழுது அடையாளம் காட்டிக் கொண்டாலும் கூட இன்னும் அவர் ஒரு திரைப்படத்தினுடைய பிரபலமான நடிகர். அந்த கூட்டத்துக்கு வந்தவங்க பார்த்தீங்கன்னா வெறும் அவருடைய கட்சியினுடைய தொண்டர்கள் மட்டுமில்லை, பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்கள், பல்வேறு விதமான வர்க்கத்தை சார்ந்தவர்கள் அதில் இருக்கிறார்கள். எனவே இதை காவல்துறை அவருடைய 2 மாநாடுகளை தமிழ்நாடு அரசு பார்த்திருக்கிறது. ஏற்கனவே திருச்சி, அதே போல பெரம்பலூர், அதே போல நாகப்பட்டினம் போன்ற பகுதிகளில் அவருடைய பரப்புரைக்கு வரக்கூடிய கூட்டத்தினுடைய தன்மை இவர்களுக்கு தெரியும். எனவே இவருக்கு தன்னுடைய கட்சியை சார்ந்தவர்கள் அல்லாமல் மற்ற பிரிவினரும் இந்த கூட்டத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை ஏன் தமிழ்நாடு அரசு அல்லது காவல்துறை முன்கூட்டியே கணிக்க தவறியது? அப்படி இருக்கின்ற பொழுது அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த பேசுவதற்கு கொடுக்கப்பட்ட இடம் நிச்சயமாக சரியான தேர்வு அல்ல. ஒருவேளை தவெக நிர்வாகிகளே அதை ஏற்றுக்கொண்டிருந்தாலும் கூட காவல்துறை அட்வைஸ் பண்ணியிருக்கும், இதை நீங்க சரியா இல்லை, இந்த இடம் அது உங்களுக்கு போதாது, இதை நீங்க தவறா போயிடும், நாங்கள் வேறு இடம் ஒதுக்குறோம் என்று காவல்துறை அவர்களுக்கு அறிவுறுத்தியிருக்க வேண்டும். அதுதான் சரியா இருக்க முடியும். ஆனால் அது வேறு விதமாக இந்த இடத்தை தான் நீங்க எடுத்துக்கணும் அப்படிங்கிறது திணிக்கப்பட்டதாகத்தான் தெரிகிறது. அதுக்கு பிறகு கூட்டம் கூடி விடுகிறது. சரி, அவருடைய வாகனம் நாமக்கல் இருந்து வருகிறது. நாமக்கல் இருந்து தாண்டி வேலுசாமிபுரத்தை நோக்கி வருகின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய ரவுண்டானா இருக்கிறது. அந்த ரவுண்டானாவில் குறைந்தபட்சம் பேச வைத்திருந்தாலும் கூட பிரச்சனை வந்திருக்காது. என்ன ஆகிறது, இவர் இவருக்கு ஒதுக்கப்பட்ட இடம் ஒரு பகுதி, இடது பக்கம் வண்டி போயிருக்கணும், அங்கே கூட்டம் கூடியிருக்கிறார்கள். ஆனால் இவருடைய வாகனத்தை வலது பக்கம் போக சொல்ல காரணத்தால் வலது போகுது. அப்ப என்ன ஆகுதுன்னா, பெரிய வாகனம் இது கொடுக்கப்பட்ட 22 அடி தான் நான் வந்து அளந்து பார்த்தேன். அப்போ இடதுபுறம் பக்கத்தில் நெருங்கி பார்க்கலாம் என்று இருந்தவர்கள் வலது பக்கம் போன உடனே அந்த அவர்கள் முண்டி எடுத்து இந்த பக்கம் வராங்க. வருகிற வந்து டிவைடர் வேற இருக்குது, அது வந்து பெர்மனண்டா இருக்கிறது, அது காங்கிரீட்ல போட்டுருக்காங்க. ஸோ இப்படி வந்து பல்வேறு குழப்பங்கள் வந்து அந்த இடம் ஒதுக்கியதிலிருந்தே துவங்குகிறது. இவரை வந்து வந்த உடனே நீங்க இதுக்கு மேல மூவ் ஆகாதீங்க, கூட்டம் கட்டுக்கிடங்காமல் இருக்கிறது, ஆனால் நீ இங்கேயே பேசிட்டு போறது உசிதம் என்று காவல்துறையினர் தடுத்திருக்க வேண்டும். அங்கதான் வந்து எல்லாருமே தவறாங்க. நீங்க வண்டி இதுக்கு மேல போனா கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாது, அசம்பாவிதம், we will not allow அப்படின்னு காவல்துறை வந்து அவங்க கண்ட்ரோல் எடுத்திருக்கோம். ஆனா அவங்க தான் அந்த வண்டியை நகர்த்தி உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்துல தான் நீங்க பேசணும்னு சொல்லிக்கிறாங்க. அங்கதான் நீங்க உங்களுக்கு எந்த இடத்துல வாகனம் நிறுத்தணும்னு சொல்லப்பட்டதோ அந்த இடத்துல தான் பேச வேண்டும் என்று அவங்கள நகர்த்த அந்த வண்டியை வந்து கூட்டத்துக்குள்ள புஷ் பண்ணி கொண்டு போய்க்கிறாங்க. அப்பன்னா அது பெரிய வாகனம், குறுகிலான பாதை, இந்த கூட்டம் பிதுங்குது, அங்க இருக்கிற கூட்டம் ஜம்ப் பண்ணி வந்து இடது பக்கம் வர வலது பக்கம் வண்டி வருதுன்னு வருது. ஸோ ஒட்டுமொத்த ஜாம் ஆகும். அதுல வந்து குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், முதியோர்கள் என்று பல பேர் வந்து அந்த இதுல சிக்கி பாதிப்புக்கு ஆளாகிறாங்க. சரி, இதுதான் சடன சம்பவம். இதுல எந்தெந்த இடத்துல யாரெல்லாம் தவறெடுத்திருக்கிறார்கள் என்று ஒரு வார காலமாக கூட இன்னும் வந்து கண்டுபிடிக்கப்படலைங்கிறது வந்து வருத்தம் அளிக்கிறது. அடுத்தது வந்து அந்த சம்பவம் நடந்த பிறகு வந்து வெளியேறினாரா அல்லது காவல்துறையினர் உடனடியாக இந்த இடத்திலிருந்து நீங்கள் வெளியேறுங்கள் என்று சொன்னார்களா, அது வந்து வெளியே. ஏன்னா இப்ப வந்து என்ன அது, அவர் வந்து இந்த மக்களை வந்து பார்க்காமல் காப்பாற்றாமல் வந்து வெளியே போய்விட்டார் என்று ஒரு குற்றச்சாட்டு சொன்னார். அதனால இது எல்லாமே வந்து முழுமையை வந்தா வெளியே வரணும். இது வந்து டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படைத்தன்மை இருக்கணும். அப்பதான் எங்கே தவறு நடந்திருக்குது, யார் தவறு எடுத்திருக்கிறார்கள், எப்படிப்பட்ட தவறு எடுக்கிறார்கள், வருங்காலத்தில் அது சிறிய கட்சியோ பெரிய கட்சியோ ஒரு அமைப்போ அது யாரோ ஒரு கூட்டத்தில் வந்து எப்படி நடந்துக்கணும், ஒரு கூட்டத்தை நடத்துறது எப்படிங்கிறத வந்து அது ஒரு படிப்பணியாக அமையும். அதை விட்டு போட்டு இன்னைக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருது, இந்த விஜய் வந்து அவர்கள் செல்வாக்கு பெற்று வராது, இவரை காலி பண்றதுக்காக அந்த சம்பவத்தை எடுத்துக்கொண்டு வந்து மற்றவர்கள் வந்து அவர் மீது குற்றச்சாட்டு சுமத்தது, அவரை கைது செய்யணுங்கிறதெல்லாம் வந்து இதெல்லாம் அதிகபட்சமானது என்பது நான் புதிய தமிழக கட்சியின் சார்பாக.
விஜய் அவர்கள் வீட்டிலேயே முடங்கி கிடக்காமல் வெளியே வர வேண்டும். சம்பவம் நடந்து 7 நாட்கள் ஆகியும் இன்னும் வராமல் இருப்பது அரசியல் தலைவருக்கு நல்லதல்ல. தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி கொடுக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் அவர் வருகிறார் என்று அவர் கூறினார்.